ராதே கிருஷ்ணா. சிலரை பார்த்துருக்கீங்களா? பாலிஷ்டாகவே பேசுவாங்க, எல்லா சுச்சுவேஷன்லையும் அப்படியே சிரிச்சுட்டே பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஓடிட்டுருக்கும். நம்ம பார்க்கும்போது சிரித்தாலும் உள்ளே வந்து ஆஹா எனக்கு தெரியாத உன்னை பற்றியே அப்படிங்கிற மாதிரியே ஓடிட்டுருக்கும். முகத்திரை, முகத்திரை, Face mask, முகத்திரையை அணிந்து கொண்டே வெளியிலேயே அப்படியே பாலிஷ்டாக பேசி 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 அவர்கள் இறக்கும் வரை அதே முகத்திரையோடையே போய்விடுவார்கள். அந்த முகத்திரைக்கு பின்னாலே என்ன இருக்கின்றது என்று நம்மளால் அணு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் அதிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எதற்காக? என்னவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசலாமே இல்லையா? நேராக பேசும்பொழுது உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் இருப்பவனுடைய உறவு கலவாமை வேண்டும்னு சொன்னார் இல்லையா? நேரே பார்க்கும்பொழுது ஒரு பேச்சு, பின்னாலே ஒரு பேச்சு, back biting, that's very bad thing. அதை மாதிரி ஒரு தப்பான விஷயம் இல்லவே இல்லை. அதுக்கு நம்ம வந்து ஒரு பட்டு பலார்னு ஒரு அற அரைஞ்சிட்டு போயிடலாம். இது நடிப்பு தானே இல்லையா? நடி நடிப்பின் ஆற்றல். அந்த முகத்திரை என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த ம அந்த முகத்திரை தானாகவே கழ கழண்டு போகின்ற அளவுக்கு கூட சுச்சுவேஷன்ஸ் வரும். அப்போ கூட அவங்க சமாளிச்சுடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முகத்திரையை மாட்டிக்கொண்டு அவர்கள் நடிக்கின்றார்கள் என்றால் நாம் என்ன பண்ணோம்? நைஸாக நகர்ந்துடணும். நைஸாக நகர்ந்துடணும். அங்கே உட்காந்துட்டு நம்ம வந்து ஏய் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் திருந்த மாட்டார்கள். ஏன் தெரியுமா? தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. ஸோ இவர்கள் இப்படி தானா? விலகி கொண்டே இருங்கள். உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் இருக்க விலகி கொண்டே இருங்கள். யாரிடத்திலும் சென்று நாம் நம்மை நம்மளுடைய நிலையிலிருந்து இறங்கி அவர்களிடத்திலே நம்ம பற்றி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கோ இல்லை அவர்கள் பண்ணுறது தப்புன்னு சொன்னால் அவங்க ஒத்துக்கலையோ விட்டுட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும். ஏன் டைம் வேஸ்ட்டு. அதை விட்டு விட்டு தெரியுமா உனக்கு அவள் அப்படி பேசலாம், ஆனால் அவள் அப்படி கிடையாது அப்படின்னு ஃபோன் போயிட்டு போட்டு இன்னொருத்தர்கிட்ட பேசணும்னா அந்த பாப்பமும் நம்ம தான் வாங்கிப்போம். வேண்டாம், மற்றவர்களை திருத்துவதற்கு முயற்சிக்காதீர்கள். பகவத்கீதாவில் சொன்ன மாதிரி please accept use people as they are. அவர்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிட்டு இவர்கள் இப்படித்தானா முடிஞ்சிடுது, அவ்வளோதான். நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டியதான். வாழ்க்கை பயணத்தில் நிறைய பேர் இந்த மாதிரி பார்க்கலாம். நிறைய நடிகர்களாக இருப்பார்கள், நிறைய வந்து கோமாளிகளாக இருப்பார்கள், நிறைய பேர் வந்து வில்லத்தனத்தோடு இருப்பார்கள். இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஏன் காட்டில் மிருகங்கள் இல்லையா? அதே போலத்தான் விதவிதமான மனிதர்கள் முகத்திரையோடு அலைவார்கள். பரவாயில்ல போகட்டும், பரவாயில்ல போகட்டும். அதை விட்டுட்டு அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அறிவுரையெல்லாம் தயவு செய்து செய்யாதீர்கள். அது நமக்கு தான் பெரிய தலைவலியாகும். அவர்கள் அப்படியே இருந்துட்டு போகட்டுமே இல்லையா?